France இல் மே 18 2009ற்கு பின்னர் வரும் ஒவ்வொரு ஆண்டிலும் மே 18 முள்ளிவாய்க்கால் வலியின் நினைவுகளை சுமந்து நிற்கின்றது. ஆறாத பலி தந்த, பலி சுமந்த மறக்க முடியாத நாட்களின் முதல் வாரம். கண்ணீரில் வழிந்த உப்பு சுவையை சுவைத்து உணர்விழந்து போன நாட்களை எங்ஙனம் மறப்பது? எப்படித்தான் மறப்பது? எப்போது மறப்பது? எமக்கான நீதி பெறும் வரை உணர்வாய் பயணிப்போம். தேசிய உணர்வாளர்கள் ஒருங்கிணைந்து அழைக்கின்றார்கள். ஈழத்தமிழன் ஆழ்ந்துறங்கும் நேரம் இதுவல்ல, விழித்திருந்து செயல்பட வேண்டிய காலம். மே 18 அன்று Paris இல் அனைத்து Tamil மக்களும் அணிதிரளுமாறு வேண்டப்படுகின்றனர். விவரங்கள் அனைத்திற்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, France. France தலைநகர் Paris இல் கடந்த 3 தசாப்தங்களுக்கு மேலாக தங்க நகை வியாபாரத்துறையில் முத்திரை பதித்து வரும் மோகன் ஜுவல்லரி மார்ட் நிறுவனம் 2024 அட்சய திருதி நாட்களான மே 10, 11 தேதிகளில் வாடிக்கையாளர்களை தமது சிறப்பான சேவையால் மகிழ்வித்துள்ளனர். அத்துடன் சிறப்பு அதிர்ஷ்ட குலுக்கல் ஒன்றையும் அறிவித்திருந்தனர். அட்சய திருதியை முன்னிட்டு தங்க நகைகள் கொள்முதல் செய்யும் வாடிக்கையாளர்களின் பற்றுச்சீட்டுகள் அதிர்ஷ்ட பெட்டகத்தில் இடப்பட்டு மே 12 ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்ட குலுக்கல் நடைபெற்றது. இதில் 10 பேர்களுக்கு ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன. அவர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அத்துடன் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு ஒருவருக்கு சிறப்பு பரிசாக புத்தம் புதிய கார் ஒன்று பரிசளிக்கப்பட்டது. மோகன் ஜுவல்லரி மார்ட் நிறுவனத்தின் நீண்டகால வாடிக்கையாளரான திருமதி சுபாஷினி நல்லையா அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு மோகன் ஜுவல்லரி மார்ட்டின் பரிசாக புத்தம் புதிய கார் நிறுவனத்திற்கு முன்பாக வைத்து சுபாஷினி நல்லையாவிடம் மோகன் ஜுவல்லரி மார்ட் அதிபர் வினோதாஸ் மோகன் அவர்கள் தலைமையில் மோகன் ஜுவல்லரி மார்ட் குழுமத்தினரால் கையளிக்கப்பட்டது.
ஹலோ
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மோகன் ஜுவல்லரியில இருந்து கதைக்கிறோம்.
ஓ,
நீங்கள்
நீங்க கடைக்கு வருவீங்களா?
கடைக்கு வர இயலுமா இப்ப அக்கா?
இப்பவோ?
ஓம்.
ஓகே, வாரோம்.
லைசன்ஸ் இருக்கா?
ஓ,
அப்ப வாங்க, ட்ரெயின்ல வந்து கார் எடுத்துட்டு போங்க. உண்மையாவே தான்.
ஒரு புத்தம் புதிய காரோடு அவர் தன்னுடைய வீட்டுக்கு பயணத்தை இப்பொழுது ஆரம்பிக்கின்றார். இவரை நாம் எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக இந்த வாகனத்திலே ஏற்றுவோம். மோகன் ஜுவல்லரி மார்ட் அதிபர் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அந்த பத்திரங்களை எல்லாம் அவர் கரங்களில் வழங்கி அவரை இந்த வாகனத்தில் ஏற்றி வைக்கின்ற பணியையும் அவர் இப்பொழுது மேற்கொள்கின்றார். திறவுங்கோ. Right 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 right. Max அங்கே திரும்பி. Right, okay.
ஆகவே இது ஒரு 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 மிக சிறப்பான சந்தர்ப்பம். அவரும் மிக உற்சாகமாக அவர் வாகனத்தில் செல்ல வேண்டும் என்றே வந்திருக்கின்றார். பாருங்கள். பாய் பாய், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Rue du Faubourg Saint-Denis, Paris 10.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
France தலைநகரில் அமைந்துள்ள ஈஃபில் கோபுரம் அருகில் ஒரு விமானம் மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மே 12 ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. Paris ஈஃபில் கோபுர கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி விமானம் மீதான மின்னல் தாக்குதலை பதிவு செய்திருக்கின்றது. ஈஃபில் கோபுரம் மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகிய நிலையில் பின்னர் அதன் அருகாக பறந்த விமானம் மின்னல் தாக்குதலுக்கு உட்பட்டதாக அந்த ஒளிப்படம் காண்பிக்கின்றது. இந்த மின்னல் தாக்குதல் எந்த சேதங்களையும் ஏற்படுத்தவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
France தலைநகர் Paris இல் காலநிலை சீர்குலைந்துள்ளது. Paris நகரத்தில் புயல் காற்று, ஆலங்கட்டி மழை என்பன பதிவாகும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து Paris நகரத்தில் அவசர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. Paris இல் அமைந்துள்ள பூங்காக்கள், கல்லறைகள் என்பன மே 12 ஞாயிற்றுக்கிழமை மாலை திடீரென மூடப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 முதல் இந்த மூடல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதனை Paris நகர சபை அறிவித்திருக்கின்றது. Paris இல் திடீர் திடீரென மழை பொழிவு ஏற்பட்டு வருகின்றது. Paris இல் பலத்த மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுவதாகவும் தற்பொழுது செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை Paris இலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
ஐரோப்பிய தேர்தல்கள் 2024 மிகவும் சூடுபிடித்து வருகிறது. France 2 தொலைக்காட்சியில் திட்டமிடப்பட்ட கெப்ரியல் அத்தால் ஜோதா பாதலா இடையேயான விவாதத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டதற்கு சோசலிஸ்ட் ரஃபால் குளுஸ்மன் வருத்தம் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய தேர்தல் தொடர்பாக PS+ பொதுப்பட்டியலின் தலைவரான ரஃபால் குளுஸ்மன் மே 23 அன்று France 2வில் திட்டமிடப்பட்டிருந்த பிரதமர் கப்ரியல் அத்தாலுக்கும் தேசிய பேரணி வேட்பாளர் ஜோதா பாதல்லாவுக்கும் இடையேயான விவாதத்தில் இருந்து விலக்கப்பட்டதற்கு தமது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். ஐரோப்பிய தேர்தல்களில் PS+ பொது பட்டியலின் தலைவர் வலது மற்றும் தீவிர வலதுசாரிகளுக்கு இடையில் இடதுசாரிகளை தவிர்த்து ஒரு விவாதத்தை ஏற்பாடு செய்வது சாதாரணமானது அல்ல என்று கூறியுள்ளார். ஐரோப்பிய தேர்தலுக்கு 2 வாரங்களுக்கு முன்னர் திமோஷ் ஆ பொலிட்டிக் இந்த திட்டத்தில் ஐரோப்பிய துணைத் தலைவரை தவிர்த்து வலது மற்றும் தீவிர வலதுசாரிகளுக்கு இடையே ஒரு விவாதம் அமைப்பது சாதாரணமாக தோன்றுகிறதா என France த்ருவா சோசலிஸ்ட் வேட்பாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். எமனுவல் மேக்ரோனுக்கும் மரின் லூபென்னுக்கும் இடையேயான தவறான சண்டையை நிரந்தரமாக மீண்டும் நிலைநிறுத்துவது மிகவும் ஆபத்தானது. இது மில்லியன் கணக்கான பிரெஞ்சு மக்களை மூச்சு திணறடிக்கிறது என்று வாக்கெடுப்பில் சிறந்த இடத்தில் இருக்கும் இடதுசாரி பட்டியலில் முன்னணியில் இருப்பவர் மதிப்பீடு செய்திருக்கின்றார். கப்ரியல் அத்தாலுடன் விவாதம் செய்ய விரும்புவதை பற்றி கேட்கப்பட்டதற்கு ரஃபல் கிளஸ்மோன் துல்லியமாக பதில் எதுவும் வழங்கவில்லை.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.